கம்மா தண்ணி வத்தும் போது திரும்பிடுவோம் மாமா.
நீச்சல் எல்லாம் சொல்லித்தாரேன், நீயும் கொஞ்சம்.
சரிகமப சீசன் ஃபைவ்ல இந்த வாரம் மெலடி மன்னர் வந்து யாருன்னா வித்யாசாகர் சார். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவரோட பாட்டுகள் எல்லாமே அவ்வளோ அற்புதமான பாடல்கள் கொடுத்திருப்பாரு இவரு. இந்த ரவுண்ட்ல அருணும் sulakshanaவும் சேர்ந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான பாட்டு, இன்னைக்கும் வந்து ஷார்ட்ஸ்ல போயிட்டு இருக்கக்கூடிய பாட்டு, ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய பாட்டு, தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் பாட்டை வந்து ரெண்டு பேரும் பாடுறாங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறமா வித்யாசாகர் சார் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் என்ன கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, sulakshana வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கு, ஓவர் கான்பிடண்டா ரெண்டு இடத்துல ஸ்லிப் ஆயிட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அருண் சொல்றது தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அருண் பாடின பாட்டை வந்து இந்த லைன் வந்து ரொம்ப அழகா பாடினீங்கன்னு சில லைன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. ஜட்ஜஸ் எல்லாருமே இவங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் எழும்பின்னு கை தட்டுறாங்க. ஸ்வே-, ஸ்வேதா மேம் என்ன கமெண்ட் கொடுக்குறாங்கன்னா, எனக்கு ரொம்ப ரெண்டு பேருமே தூள் கிளப்பிட்டீங்க, எனக்கு அம்-, அம்மாவோட பாட்டு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சது எனக்கு. சொல்ல போனா ரெண்டு பேருமே அவ்வளவு அருண் வந்து எப்பவுமே நல்லா பாடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டாப்ளிஷ் கிரியேட் பண்ணிட்டார் ஆல்ரெடி. ஆனா அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகா பாடுனீங்கன்னு சொல்லிட்டு ஸ்வேதா மேம் சொல்றாங்க. இவங்களுக்கு இன்னைக்கு கோல்டன் ஸ்டாரும் கிடைக்குது. அதுக்கப்புறமா அர்ச்சனா மேம் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்வேதா மேம் இவங்க கூட சேர்ந்து ஒரு நாலு லைன் பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களும் சேர்ந்து போய் பாடுறாங்க அந்த பாட்டை. ரொம்ப அந்த பாட்டை வந்து யாராலையும் மறக்க முடியாத பாட்டுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்ச பாட்டு. யாருக்கெல்லாம் இந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.